பொம்மை ஆட்சி நடக்குது. ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு மணி நேரம் காலையில ரெண்டு மணி நேரம் ஒரு கால் ஷீட் கொடுக்கிறார், வந்து நடிச்சிட்டு போறார். சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நாடகம் நடிச்சிட்டு ஷார்ட் ரெடி ஆக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்துட்டு ஆக்ஷன் பண்ணிட்டு போயிடுறார். அதை வந்து இது மீடியாவில் அப்படியே போட்டு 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 காமிச்சிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னா ஒண்ணும் நடக்கல, ஒண்ணுமே இல்லை. இதான் ஏன் நடக்குது, இதான் ஏன் உண்மை, இதான் ஏன் யதார்த்தம். ஏழாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எவ்வளோ இந்த நாலரை ஆண்டு காலத்தில் ஏழாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இங்க மேடையில பேசினாங்க பாரு, நண்பர் ஆம்ஸ்ட்ராங் கொடூரமான முறையிலே கொலை செய்யப்பட்டார். ஒரு தேசிய கட்சியின் ஒரு மாநில தலைவர். எவ்வளவு கொடூரம். இன்னைக்கு வரைக்கும் பிடிச்சாங்களா யார் பண்ணாங்கன்னு? இதுதான் சட்டம் ஒழுங்கு. அதனால இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். பாதுகாப்பு தான் எல்லாமே பாதுகாப்பு. விவசாயிகள் என்ன என்ன பாவம், அதாவது குமரி கொண்டிருக்கிறார் விவசாயிகள் அப்படியே கோபத்தில் இருக்கின்றார்கள். வருகின்ற தேர்தலில் ஒரே ஒரு விவசாயிகளும் திமுக வாக்களிக்க பார்க்கல, ஒருத்தரோட ஓட்டு போட மாட்டாங்க. அது மட்டும் முடிவு பண்ணிட்டாங்க விவசாயிகள். விவசாயிகள் கொடுத்த பதினோரு வாக்குறுதி, அதுல ஒண்ணு கூட நிறைவேற்றல. எவ்வளவு? ஒன்று கூட நிறைவேற்றல. விவசாயிகள் கொடுத்த ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல ஸ்டாலின் அவர்கள். பிறகு எந்த தைரியத்தில் இவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க? மீண்டும் எந்த தைரியத்தில் ஓட்டு கேட்பாங்க? இதெல்லாம் நாம் நிச்சயமாக நடக்கும். நீங்க எல்லாம் ஒற்றுமையாக இருங்க. நான் இன்னைக்கு நான் உங்க இங்க வந்ததே உங்ககிட்ட ஓட்டு கேட்க நான் வரல, உங்ககிட்ட நியாயம் கேட்க நான் வந்திருக்கிறேன். ஓட்டு கேட்க நான் வரல. உங்கள் உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நியாயம் கேட்க நான் வருகை தந்திருக்கின்றேன். இந்த ஆதரவு நீங்கள் அளிக்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் நான் சென்று ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஏமாற்றிய திமுகவை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்ற செய்தியை சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆக இந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். பெரியோர்கள், தாய்மார்கள், குறிப்பாக பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், இந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். திமுகவை புறக்கணித்து அவர்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. இந்த திராவிட மாடலுக்கு விடை கொடுப்போம், தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம், நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம், உங்கள் உரிமைகளை பெறுவோம்.